7 நாட்களில் 800 கோடி பாக்ஸ் ஆபீஸை அடித்து நொறுக்கிய பாகுபலி இரண்டாம் பாகம். இந்திய சினிமாவினுடைய பெருமை மிகு படைப்பு ராஜமௌலி இயக்கத்தில் மிக பெரும் பட்ஜெட்ல பிரம்மாண்டமாக தயாரான பாகுபலி இரண்டாம் பாகம் கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உலகெங்கும் வெளியாகி பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ரிலீஸ் ஆன நாள் முதலே பல்வேறு விதமான சாதனைகளை படைச்சிட்டு வருது பாகுபலி இரண்டாம் பாகம் திரைப்படம். இப்ப வெளிவந்துள்ள தகவல்களின்படி வெளியாகி 7 நாட்கள்ல கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சு எல்லா ரெக்கார்டுகளையும் உடைச்சிருக்கு பாகுபலி இரண்டாம் பாகம் திரைப்படம். இதன் மூலமா அதிக வசூல் செஞ்ச இந்திய படங்களுடைய பட்டியல்ல டங்கல், பஜ்ரங்கி பைஜான், எந்திரன் போன்ற படங்களை பின்னுக்கு தள்ளி முதல் இடத்தை பிடிச்சிருக்கு பாகுபலி இரண்டாம் பாகம். இந்தியில வெளியான பாகுபலி இரண்டாம் பாகம் மட்டுமே கிட்டத்தட்ட 375 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். உலகம் முழுக்க 9000 திரையரங்குகள், இந்தியாவில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தின்னு பல மொழிகள்ல கிட்டத்தட்ட 6500க்கும் மேற்பட்ட தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆன பாகுபலி இரண்டாம் பாகம் திரைப்படம் முதல் நாள்ல மட்டும் 121 கோடி ரூபாய்க்கு மேல அதிக வசூல் செஞ்சிருக்கு. இதன் மூலமா இந்தியாவில் முதல் நாள் வசூல்ல ஒரு புதிய இமாலய சாதனையை படைச்சிருக்கு Baahubali 2. நல்ல திரைப்படங்களை எடுத்தா மக்கள் கூட்டம் கூட்டமா திரையரங்குக்கு வருவாங்க அப்படின்றத நிரூபிச்சிருக்கு Baahubali 2. ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் ஆன பின்னும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளை ஓடிட்டு இருக்கிறத பார்க்கும்போது பாகுபலி இரண்டாம் பாகம் இன்னும் பல சாதனைகளை படைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.